எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குன்னா உங்களுக்கு அறுபது ஹெச்பி மகேந்திரா அர்ஜுன் டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra Arjun six nought five D I இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி அறுபது ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. Five forty five forty E dual option இருக்குங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி கிரிப்பர் ஆப்ஷன் இருக்குங்க. மற்றும் உங்களுக்கு வண்டியோட ஹெச்பி அறுபது ஹெச்பி பவர் ஸ்டேரிங்கிறனால உங்களுக்கு வாழை யூசேஜ் ஒம்பது கொத்து கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை, பெரிய ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வண்டி power trace power steering option இருக்கனால உங்களுக்கு டோசர் யூசேஜ் ஹார்வெஸ்டர் எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டிஸ்க் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி இப்போ தாங்க புதுசாக எனக்கு ஃபுல்லாக ஆயில் சர்வீஸ் எல்லாமே தெளிவாக பண்ணியிருக்காங்க. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு ஹூக் பேட் மட்டும் அவைலபிள் இருக்குங்க. டாப் அவைலபிள் இல்லை. வண்டி உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு வண்டியில் ஸ்பெஷல் ஃபீச்சர்னால் saddle gear, semi gripper gear option இருக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்களையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் எடுத்துருங்க. இந்த அறுபது ஹெச்பி இருக்கின்ற லொக்கேஷன் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். அந்த டிராக்டர் வேணுங்கிற அந்த டிராக்டரோட ஓனரோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வண்டி இருக்கான்னு கேட்டுட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு ஓட்டி பார்த்துட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.